SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை கர்மா என்றால் என்ன? கர்மா என்பது என்ன என்பதை விளக்கும் முகமாக ஒரு குரு தன்னோட சீடருக்கு கதை ஒன்றத்தை கூறினார். அந்த கதை இதோ பின்வருமாறு. ஒரு நாட்டின் மன்னன் யானை மீது அமர்ந்து நகர்வலம் சென்று கொண்டிருந்தான். அப்போது கடை தெருவில் குறிப்பிட்ட கடை வந்த பொழுது மன்னன் அருகில் இருந்த மந்திரியோட, மந்திரியாரே, ஏனென்று எனக்கு புரியல, ஆனா இந்த கடைக்காரனை தூக்கிலிட்டு கொன்று விட வேண்டும் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னாரு. மன்னரோட பேச்சை கேட்டு மந்திரி ஒரு நிமிஷம் அதிர்ந்து போனாரு. மன்னனிடம் விளக்கம் கேட்டதற்கு மன்னன் அந்த கடையை தாண்டி நகர்ந்து விட்டான். அடுத்த நாள் அந்த மந்திரி மட்டும் தனியாக அந்த கடைக்கு வந்தான். அந்த கடைக்காரங்கிட்ட யதார்த்தமா கேட்பது போல, வியாபாரம் நல்லா நடக்குதா அப்படின்னு விசாரிச்சான். அதற்கு கடைக்காரன் மிகவும் வருந்தி பதில் சொன்னான். அவன் சந்தனக்கட்டைகளை வியாபாரம் செய்வதாக தெரிவித்த கடைக்காரன், என் கடைக்கு வாடிக்கையாளர் யாருமே வர்றதே இல்லை. கடைக்கு நிறைய மக்கள் வருகின்றனர். சந்தனக்கட்டைகளை முகந்து பார்க்கறாங்க, நல்ல மனம் வீசுவதாக பாராட்ட கூட செய்யறாங்க. ஆனா யாரும் வாங்குறது இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட கூறினான் அந்த கடைக்காரன். அதற்கு பின்னர் அவன் சொன்னதை கேட்ட மந்திரி அதிர்ந்து போனான். இந்த நாட்டின் அரசன் சாகும் நாளை நான் ரொம்ப எதிர்நோக்கி இருக்கிறேன். அவன் இறந்து போனால் எப்படியும் எரிக்க நிறைய சந்தனக்கட்டைகள் தேவைப்படும். எனக்கு நல்ல வியாபாரமாகி என் கஷ்டமும் தீரும் அப்படின்னு சொன்னான் கடைக்காரன். அவன் சொன்னதை கேட்ட மந்திரிக்கு முதல் நாள் அரசன் சொன்னதன் காரணம் என்ன அப்படின்னு அப்பதான் விளங்குச்சு. இந்த கடைக்காரனின் கெட்ட எண்ணமே மன்னனின் மனதில் எதிர்மறை அதிர்வுகளை அவன் அறியாமல் உருவாக்கி அப்படி சொல்ல வைத்தது அப்படின்னு உணர்ந்தாரு மந்திரி. மிகவும் நல்லவனான அந்த மந்திரி இந்த விஷயத்தை சுமூகமாக தீர்க்க உறுதி பூண்டாரு. தான் யார் என்று காட்டிக்கொள்ளாம அந்த கடைக்காரன்கிட்ட கொஞ்சம் சந்தனக்கட்டைகளை விலைக்கு வாங்கினான். அதன் பின் மந்திரி அந்த கட்டைகளை எடுத்து சென்று அரசன் கிட்ட நேற்று அரசன் சொன்ன அந்த சந்தன மரக்கட்டைக்காரன் அரசனுக்கு இதை பரிசாக வழங்கியதாக கூறி அதை அரசன்கிட்ட கொடுத்தாரு. அதை பிரித்து பார்த்த தங்க நிறமுள்ள சந்தனக்கட்டைகளை எடுத்து முகர்ந்து அரசன் பார்த்தபொழுது அவனுக்கு மனசுல நிறைய மகிழ்ச்சிகள் வந்தது. அந்த கடைக்காரனை கொல்லும் எண்ணம் தனக்கு வந்ததே அப்படின்னு வருந்தினாரு அந்த அரசன். அதற்காக வெட்கப்படவும் செஞ்சாரு. அரசன் அந்த கடைக்காரனுக்கு சில பொற்காசுகளை கொடுத்து அனுப்பினார். அரசன் கொடுத்து அனுப்பியதாக வந்த பொற்காசுகளை பெற்றுக்கொண்ட வியாபாரி அதிர்ந்து போனான். அந்த பொற்காசுகளால அவனது வறுமையும் தீர்ந்தது. இன்னும் அந்த கடைக்காரன், இத்தனை நல்ல அரசனை என்னுடைய சுயநலத்துக்காக இறக்க வேண்டும் அப்படின்னு நான் எண்ணியதற்கு மனசுக்குள்ள மிகவும் வெட்கப்பட்டு அவன் வருந்தவும் செஞ்சான். அத்துடன் அந்த வியாபாரி மனம் திருந்தி நல்லவனாகவும் ஆகி போனான். குரு சிஷ்யர்கிட்ட கேட்டாரு, சீடர்களே, இப்போது சொல்லுங்க, கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னு. பல சீடர்கள் அதற்கு பலவிதமாக கர்மா என்பது நமது சொற்கள், நமது செயல்கள், நமது உணர்வுகள், நமது கடமைகள் அப்படின்னு நிறைய பதில்கள் சொன்னாங்க.
குரு பலமாக தலையை உலுக்கி கொண்டே அவர் சொன்னாரு, இல்லை இல்லை, கர்மா அப்படின்றது நம்முடைய எண்ணங்களே. நாம் அடுத்தவர்கள் மேல நல்ல அன்பான எண்ணங்களை வச்சிருந்தா அந்த நேர்மறை எண்ணங்கள் நமக்கு வேற ஏதேனும் வழியில் சாதகமாக திரும்பி வரும். மாறாக நாம் அடுத்தவர் மேல கெடுதலான எண்ணங்களை உள்ளே விதைத்தா அதே எண்ணம் நம்மேல் கெடுதலான வழியில் திரும்பவும் நம்மை வந்து சேரும். நாம் எதை தேடுகிறோமோ அதுவே நமக்கு திரும்ப கிடைக்கும். நாம் எதை நினைக்கிறோமோ அதுவே நடக்கும். எனவே நல்லதையே தேடுவோம், நல்லதையே சிந்திப்போம், நல்லதையே நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி குரு சொன்னாரு. நமக்கு வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை நீ செய்த கர்மா. நன்மை நடப்பதற்கு தீமை நடப்பதற்கு கர்மா மட்டுமே காரணம் அப்படின்னு நம்பும் நாம் கர்மா என்றால் என்ன அப்படிங்கிறத இப்ப யோசிச்சு பார்த்திருக்கிறோம். நாம் சொல்லும் சொற்கள் மற்றும் நம் எண்ணங்களே கர்மா. நாம் ஒரு பாவமும் செய்ய வேண்டாம், எண்ணத்தால் நினைத்தாலே போதும், அதுவே நமக்கு எதிர்மறையாக திரும்பி நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துற நியதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.